ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை Cricket தொடரில் நேற்று முன்தினம் கொழும்பு நகரில் நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான இந்திய அணி அறுபத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை ஊதித் தள்ளியது. பயமில்லாமல் விளையாடிய இஷான் கிஷன் ஆட்டத்தை எங்களிடமிருந்து பறித்ததாக பாகிஸ்தான் Cricket அணியின் தலைமை பயிற்சியாளர் மைக் ஹெசன் தெரிவித்துள்ளார். போட்டி முடிவடைந்ததும் பாகிஸ்தான் அணியின் தலைமை பயிற்சியாளரான மைக் ஹெசன் கூறியதாவது: இஷான் கிஷன் பயமற்றவர் என்று நான் நினைக்கிறேன். அவரால் மைதானத்தின் இருபுறமும் பந்துகளை அடிக்க முடிந்தது. லெக் திசையில் மட்டும் விளையாடக்கூடிய நபராக அவர் இல்லை. லெக் திசையில் பந்துகளை விளாசுவதில் இஷான் கிஷன் நம்ப முடியாத அளவுக்கு வலிமையானவர் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் அதை தலைகீழாக மாற்றினார். பவர் பிளேவில் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு சவாலாக திகழ்ந்தார். இஷான் கிஷனின் ஃபார்ம் எங்கள் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு நிறைய அழுத்தத்தை கொடுத்தது. அடிப்படை விஷயங்களிலிருந்து எங்களது சுழற்பந்து வீச்சாளர்களை விலக்கி வைத்தது. நாங்கள் நன்றாகவும் மெதுவாகவும் பந்து வீசும்போது ஆடுகளம் உண்மையில் உதவியாக இருந்தது. இஷான் கிஷனை தவிர்த்து மற்ற பேட்ஸ்மேன்கள் பந்துகளுக்கு நிகராகவே ரன்கள் எடுத்தனர். இதில் சிவம் துபே சற்று சிறப்பாக செயல்பட்டிருந்தார். ஆனாலும் இஷான் கிஷன் விளையாடிய விதம் நிச்சயமாக முழு போட்டியிலும் ஒரு தனிச்சிறப்பாக இருந்தது. அவர் விளையாடிய விதம் ஆட்டத்தை எங்களிடமிருந்து பறித்தது என்று மைக் ஹெசன் பேசியுள்ளார்.